எக்கா இறங்கிடுங்க.
ஆ இறங்கிட்டேன் மினி.
நான் இந்த பைக் அங்க பார்க்கிங்ல கொண்டு விட்டுட்டு வந்துறேன். எனக்கா நான் வந்துறேன், இல்லைங்க.
ஆ சரிம்மா, நான் உள்ள போட்டேன். ஆ சரி, பிள்ளை உள்ள அழுதுட்டு இருக்கா என்னதோ தெரியல. என்குள்ளதே இல்ல, யாருக்குள்ளதுக்கும் என்னைய பிடிச்சி இப்படி சத்தம் முடியாத. ஆனாலும் இந்த ரெஜிட்டெல்லாம் இனி பேசவே மாட்டேன். எப்படிப்பட்ட மோசமானவளா இருந்திருக்கா. நானும் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி மாட்டி விட்டுட்டாளே. நான் கொண்டு வந்து என்ன மாட்டி விட்டா கூட சரி, அது எனக்குள்ளதே இல்ல, அவக்குள்ளதே என் பேக்ல தூக்கி போட்டு என் குள்ளதுன்னு சொல்லியிருக்கா. டீச்சர்ல என்ன நினைப்பாவே நீ? இன்னும் ரெண்டு வருஷம் இந்த காலேஜ்ல வர படிக்கணும். ஹச்ஓடி எல்லாம் என்ன பார்த்தா எப்பவுமே இனி முறைச்சிட்டு தான் இருப்பாவ. நல்ல பிள்ளைங்கிற பேரே போச்சு.
ரெனி மேல வர ஏறி போறதுக்கு சரியா வரவிட்டி. ஒரு நாள் சந்தியாவை நம்ம கிளாஸ்க்கு வர சொல்லுவோன்னு. யார் அவ தானே நல்லா வருவா. நான் கூப்பிட்டு பார்த்துட்டேன். நாங்க மூணு பேர் மேல வர வேண்டி இருக்கலாட்டி நீ ஒத்திக்கு தானே வான்னு கூப்பிட்டாலும் வர மாட்டேக்கா.
சரி, அதெல்லாம் மேல போய் பேசிக்கிடலாம். படியிலேயே நின்னு பேசிக்கல, மேல போங்களாம் டி.
ம் போறேன் போறேன். போய் சந்தியாட்ட சொல்லணும், போய் சந்தியாட்ட சொல்லணும். சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கு, அவ டிபார்ட்மெண்ட் எங்க இருக்கு? ரெண்டு மாடி ஏறி வர வேண்டியதா இருக்கு.
ரெனி, சாப்பிட ஏதாவது கூட்டு கொண்டு வந்தியாடி?
ஆ உருளைக்கிழங்கு பொரிச்சது வச்சிருக்கேன். புளிச்சோறு கொண்டு வந்திருக்கா? இல்லட்டி லெமன் சோறு. அப்படியே நான் புளிச்சோறு, நான் புளிச்சோறு ஊறுகாயம்.
நான் தயிர் சோறு.
சூப்பர். இன்னைக்கு மூணு பேர் வீட்லயும் கிளறுன சாப்பாடா. சந்தியா என்ன கொண்டு வந்திருக்காலும் தெரியல.
இது நீ அவளை கூட்டிட்டு வா, நாங்க வந்து வராண்டால உட்கார்ந்துக்கிட்டோம்.
ஆ சரி டி.
வா, அப்படி இதுல உட்கார்ந்துக்கிடுவோம்.
ஆ
சாஞ்சி உட்கார்ந்தது அழகா இருக்கு.
இருக்கும்ல. இடி சாப்பிட்டுட்டு உடனே கிளாஸ்க்கு போயிடணும்னு. அடுத்த பீரியட் என்ன தெரியுமா? சிஎன் அக்கௌண்ட்.
கம்ப்யூட்டர் நெட்வொர்க்கோ இது இது படிச்சுட்டு வர சொன்னாவல, நேத்து பீரியட் கிடையாதுனால நானும் படிச்சுட்டு வரவே இல்லடி, மறந்துட்டேன்.
அதான் அந்த ஒரு பிக் கொஸ்டின் தானே எழுதி சொல்லுவாவே, படபடன்னு எழுதிடலாம். போய் லைட்டா வாசிட்டு விட்டுட்டு அந்த டயக்ராம் மட்டும் பார்த்தா போதும்.
ஆ சரி சரி, அப்ப அவளை கூட்டிட்டு வரட்டா வா, நம்ம சாப்பிட தொடங்குவோம்.
ஆ வா வீடுங்க பாரு, மாங்காய் ஊறுகாய்
பார்த்தாலே நாக்குல தண்ணி ஊறுவட்டி. எனக்கு சுத்தல தாயா தயிர் சோறுக்கு சூப்பரா இருக்கும்.
எடுத்துக்கட்டி. அதெல்லாம் கேட்கவே தேனே எடுத்துக்க எவ்வளவு வேணுமோ.
அதான் நிறைய கொண்டு வந்தியா?
ஆமா, எப்படி எல்லாரும் புடுங்குவேன்னு தெரியும். எனக்கு சொத்தையாவது வேணும்ல, அதை கொஞ்சம் நிறைய வச்சுட்டு வந்தேன்.
உங்க வீட்லயே செய்தாட்டி இது?
ஆமா, எங்க அம்மா தான் செய்வா பத்துக்கா. இப்ப மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிட்டல, அதனால அப்படியே வாங்கி செஞ்சாவ.
ம் சரி சரி. இம்மா சொல்லும் போதே நாக்குல தண்ணி ஊறுது, எடுத்துக்கிட்டேன்னு.
ஆட்டு
ஆ அவ சூப்பரா இருக்குடி, ஆனா உரைக்குது.
மாதிரி ஊருக்கான உரைக்காம இன்னைக்கு கேட்டு செய்யும் இவா ஒருத்தி.
நல்லா உரைக்குடி.
எங்க வீட்ல நாங்க எல்லாரும் உரப்பு நிறைய போட்டு சாப்பிடுவோம். அதான் அப்படியே எங்க அம்மா வச்சிருப்பாவ.
சரி சரி.
எடி சந்தியா, நீ மட்டும் என்ன கிளாஸ்க்குள்ளே இருக்கா? நாங்களாம் சாப்பிட வந்திருக்கோம்ல, வெளிய வர வேண்டியதுதானே?
ஏடி அழையதையா? ஏன் ஏன்டி அழுதுட்டு இருக்கா? சாப்பிட்டதுக்கு டெய்லி வராண்டால வந்து இருப்பாளாட்டி நாங்க வர முன்னாடியே. இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள இருந்தால அதான் ஏன் வெளியே வர முடியாதோன்னு கேட்டேன். நான் சொன்னதுக்காலியா?
இல்லடி, அதுக்கெல்லாம் அழல ரெனி.
வேற எதுக்குமா அழுகா?
என் பக்கத்துல ரெஜின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை இருக்கு தெரியுமா?
ஆமா அந்த ரெஜினா.
ஆ அவதான். அவளுக்கு யாரோ டெய்ரி மில்க் கொடுத்துருக்காவட்டி. அந்த டெய்ரி மில்க் இன்னைக்கு கிளாஸ்ல பேக் செக் பண்ணாவளா, உடனே என் பேக்ல தூக்கி போட்டுட்டு நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டா பாத்துக்க.
ஆ கிளாஸ்ல பேக்ல செக் பண்ணாவளோ? எம்மா எங்களுக்குலாம் அப்படி ஒண்ணுமே செக் பண்ணல. சரி அந்த புள்ள ஆனாலும் இப்படி மாட்டி விட்டுட்டா. நீ சொல்ல வேண்டியது நெட்டி சொல்லிட்ட.
நான் சொல்லாமையா ரெனி இருப்பேன்? சொன்னேன் டி, ஆனா நீ நம்பவே மாட்டேக்காவ. வீட்ல இருந்து அம்மையை கூட்டிட்டு வரணும்னு சொல்லி ஃபோன் பண்ண பாத்துக்க அம்மைக்கு. அம்மா வந்துட்டு இருப்பான்னு நினைக்கேன்.
இவ்வளவு தூரத்துக்கு உங்க ஹெச்ஓடி பண்ணாவ?
ஆமா, என்ன யாதுன்னு விசாரிக்காம உடனே அம்மைக்கு நம்பர் வாங்கி ஃபோன் அடிச்சாச்சு. அவிட்ட இதை சொன்னா என்ன நினைப்பா என்ன பத்தி?
சே விளங்காத ஹெச்ஓடியா இருக்கம்மா. ஆனால் அந்த பிள்ளை இப்படி விடக்கூடாது பாத்துக்க. இருக்கல அவளுக்கு.
அவளை என்னடி செய்ய முடியும்? நானும் எவ்வளவோ தூரம் சொல்லி பார்த்தாச்சு பத்துக்க. மேம்கிட்ட சொல்லுடி, இல்ல நான் தான் போட்டேன்னு சொல்லுன்னு. அவ சொல்லே மாட்டேக்கா. எனக்குள்ளதெல்லாம் இல்லையே, எனக்குள்ளதெல்லாம் இல்லையே காட்டி.
அம்மா உனக்கு எப்படி தெரியாது அவக்குள்ளதுன்னு?
பஸ்ல சேர்ந்து இல்லாட்டி வருவோம். அப்ப அவ காமிச்சா பத்துக்க. காஞ்சி ஆளிது தந்தது, நான் இதை வச்சிருக்கேன், உனக்கு அங்க போய் தாரே கிளாஸ்ல அப்படிலாம் சொன்ன பத்துக்க. அதுக்கப்புறம் உங்க பிளாக் செக் பண்ணுவோம்னு முதல்ல எனக்கு தெரிஞ்சிருக்குடி. தெரிஞ்சோன்னே என் பேக்ல தூக்கி போட்டிருக்கா பத்துக்க.
ஆ இந்த பிள்ளை இவ்வளவு மோசமான பிள்ளையா? கொஞ்சம் இருந்த வாரேன்.
எங்க போற?
இதுல இருந்துக்க வாரேன். ஏடி ஏன் அதுக்குள்ள சாப்பிட தொடங்கியாச்சா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோன்னு கிடையாதுன்னு.
ஏடி அடுத்த பீரியட் நம்மளுக்கு சிஎன்டி, அதனால படிக்க போகணும்ல, அதுக்காண்டி தான் சீக்கிரம் சாப்பிடுவோம்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சந்தையில எங்கிட்ட காலேஜ் இன்னைக்கு வரலையோ? காலேஜுக்குலாம் வந்திருக்கா. உள்ள இருந்து அழுதுட்டு இருக்காட்டி. ஒரு ஃப்ரெண்ட் உள்ள அழுதுட்டு இருக்கும்போது எப்படிதான் இவ்வளவு திங்கிறதுக்கு மனசு வருவோ தெரியல. என்னடி சொல்லி அழுதுட்டு இருக்காளா? அவ அழியன் எங்களுக்கு முதல்ல தெரியா செய்யும். தெரிஞ்ச நாங்க சாப்பிட்டே செய்வோம். இவ ஒருத்தி ஏதாவது தேவையில்லாம பேசிக்கிட்டு.
ஏன் அலியா?
அவ கிளாஸ்ல ரெஜின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா? ஒரு குடுமி.
ஆமா.
அவளுக்கு எவனோ டெய்ரி மில்க் கொடுத்துருக்கான் டி. அதை சந்தையிலுக்கு பேக்ல கொண்டு போட்டிருக்கா. இன்னைக்கு கிளாஸ்ல பேக் செக் பண்ணிருக்காவ. அவிய மேம் இவளை பார்த்து பிடிச்சு கச்சோடிட்டு கொண்டு விட்டுருக்கு. ஐயே ஆமா, இப்பவே அம்மையை வர சொல்லிருக்காவளா, அவிய அம்மா வந்துட்டு இருக்காவலாம். அதுக்கு தான் உள்ள உட்காந்து அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. அந்த பிள்ளைக்கு ஏன் கிறுக்கா பாரு, கோவமா வருவதுக்க. அங்க வராண்டால தான் இருப்பா. போய் ஏசிட்டு வந்துருமா.
எந்த வராண்டல இருப்பா?
அங்க சிவில் டிபார்ட்மெண்ட் பிள்ளைகள் கூட தானே சாப்பிடுவோம், அங்கதான் இருப்பா.
அப்படியா? அப்ப வா போவோம்.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுலாட்டி இருக்கிறிய, அதுக்கு என்ன மூடி வச்சுட்டு வரோம். சரி இப்ப வாங்க.
எடி வா போவோம்.
ஆ அவ வாயில இருந்து இன்னைக்கு உண்மையை வர வைக்கலன்னு விட மாட்டோம்ல. ரெனி நாங்க கை கழுவிட்டு வரோம் நின்னுக்க.
அவ எங்க இருப்பா? சிவில் டிபார்ட்மெண்ட் வராண்டலையா?
ஆமாடி
பேய்கிட்ட அவளுக்கு.
இங்கதான் இருப்பா.
ஆ, ஆனா நம்ம டிபார்ட்மெண்ட்ல செக் பண்ணல பத்தியேடி. ஆமா, ஆமா கவி, நம்ம டிபார்ட்மெண்ட்ல செக் பண்ணிருந்தாங்க, நாமளும் மாட்டிருப்பேன். நானும் தான், நானும் ஒரு கீச்சைன் வச்சிருக்கோம்ல. ஏன்டா தாப்பா ஒண்ணுமே கிடையாது. முதல்ல உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதுக்கு ஆள் இருக்கான்னு பாரு. வாங்கடி எங்க என் அழகுக்கு அறிவுக்கு எவனாவது கிடைக்காம போயிருவான். பாப்போம் பாப்போம், பார்க்க தானே போறோம். ரெஜி கடை பாயில நிக்க மாதிரி என்ன செஞ்சா? ஆமா சொல்லுடி. அதான் அந்த டைரி மில்க் நைஸா சந்தியாக்க பேக்ல போட்டோம்ல. ஆமாடி, லேப் இல்லாத நாள் லேபுக்கு கூட்டிட்டு போறாவ. அதுவும் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு டேல கூட்டிட்டு போனா நம்ம பேக்கை செக் பண்ண தானே கூட்டிட்டு போவோம்னு எனக்கு முதல்ல தெரியும். அதனால தான் பார்த்தேன். அவ பேக் பக்கத்துல இருந்துச்சா, அதுக்குள்ள தூக்கி போட்டேன். இப்ப ஹச்சோடி அவி அம்மையாக்கு வர சொல்லி இருக்காவ. சூப்பர் மச்சி, இப்படிதான் செய்யணும். என்னடி பேசுறிய? பாவம் அந்த பிள்ளைய. என்ன பாவம் டி? அந்த டைரி மில்க் எனக்கா தான் நினைக்க. அவளுக்கு கொடுத்துருன்னு சொல்லி தான் ஒரு பையன் எங்க பஸ் ஸ்டாப்ல வச்சு தந்தான். ஓ அப்படியா டி? அவளுக்கு ஆள் இருக்கா? ஆமாடி, ஆனா அவ லவ் பண்ணியெல்லாம் என்னன்னு தெரியல பத்துக்க. அந்த பையன் தான் அவளை லவ் பண்ணியான்னு நினைக்கேன். இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். டைரி மில்க் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தந்தா பத்துக்க. ஆ அப்படியா? என்ன பாம்போல இருப்பா பத்தி அந்த பிள்ளை. பாவமா இருக்கணும்னு நம்பவே கூடாது. ஏ ரெஜி, சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் காரியல்வ இங்க எதுக்கு வந்திருக்காள்வ? இவ்ளோ சந்தியாளுக்கு ஃப்ரெண்டுல
உன்னதான் கூப்பிடு, என் காது கேக்குவா?
ஏன் எதுக்கு இங்க வந்திருக்கிறீ எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு?
ஏன் உங்க டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடாது? அவ வந்து இருக்கால, அவள முதல்ல கேள்வி கேளு, அதுக்கப்புறம் எங்களை கேளு.
அவ எங்க ஃப்ரெண்ட், அதனால வந்திருக்கா. நீ எதுக்கு இங்க வந்த?
ஏன் இது நீ கட்டின காலேஜா? எங்க வரணும் வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் போடுறதுக்கு? எங்கனாலும் நாங்க வருவோம் போவோம். அதை கேட்க நீ யாரு?
இப்போ எதுக்கு இவ்ளோ சத்தமா பேசிட்டு இருக்கா? நான் மெதுவா தானே பேசி, ரொம்ப தான் கோவப்படியா?
மறுபடி இப்படி கேட்டா எங்களுக்கு கோவம் வராது. உங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்குன்னா சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க வர மாட்டோம்.
நாங்க உங்க கூட எல்லாம் சண்டை போட வரல. ரெஜிட்ட பேசிட்டு போறதுக்கு தான் வந்தோம். ரெஜி கொஞ்சம் இங்க வா. ஏன் நீ சொன்னோன்னு வந்துடணுமோ? வரலாம் முடியாது போ. நாங்க சொன்னா வரேன்டா, மேம் சொன்னா வரல. மேம கூப்பிட்டாவ? ஆமா மேம் தான் கூப்பிட்டாவ, வா. அவ கூப்பிட்டா போக வேண்டியதுதானே. போறேன் போறேன். எந்த மேம் கூப்பிட்டாவ?
உங்க கிளாஸ் கவுன்சிலர் தான்.
சரி சரி போங்க வாரேன். கிளாஸ் கவுன்சிலர் எதுக்கு சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்ல உள்ள பிள்ளைகள்ட்ட கூட்டிட்டு வர சொல்லணும்? அப்படின்னா அவிய கிளாஸ் பிள்ளைகள் தானே வந்திருக்கணும். ஏதோ ஏதோ இருக்குடி. இவள வந்து சந்தியாளுக்கு ஃப்ரெண்ட் பத்துக்க, அதான் கூட்டிட்டு வர சொல்லிருப்பா ஒரு வேளை. சரி சரி போ, என்னன்ட்டு சாயங்காலம் அப்டேட் பண்ணு. ஆட்டாட்டு என் டிஃபன் பாக்ஸ் பத்திரமா பேக்ல வச்சுக்க, சாயங்காலம் வாங்கிடேன். ஆ சரிடி.
வெளிய வரட்டி வா.
எடி ஏன் மேம் தானே கூப்பிட்டான்னு சொன்னியே, மாதிரி மூணு பேர் இப்படி நீ பாத்துட்டு நிக்கிறியே, நீ போங்க. அவ உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே கிடையாது அப்படிதானடி? ஏன் நீ தின்னுகிட்டு அந்த பிள்ளைக்கு பேக்ல கொண்டு போட்டிருக்கா. எவ்வளவு தூரம் உனக்கு இருக்கணும்.
ச்சே, இப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அந்த பிள்ளை இருந்து அழுதுட்டு இருக்கு, நீ இவ்வளவு உடனே கூத்தடிச்சு கிடக்கா.
அவ என் ஃப்ரெண்டுன்னு உங்ககிட்ட யார்ட்டி சொன்னது? என் ஃப்ரெண்ட்ல ஒண்ணும் கிடையாதவா?
ஃப்ரெண்டு கிடையாதுன்னு அப்படி தூக்கி போட்டுருவியா டைரி மில்க?
நான் போட இல்லனே, பார்த்த மாதிரி எதுவும் பேசாதுங்க.
எல்லாம் நாங்க பார்த்தாச்சு சிசிடிவி கேமரால.
சிசிடிவி கேமராவா?
ஆமா, சிசிடிவி கேமரா உங்க கிளாஸ்ல இருக்குது, உனக்கு தெரியாதோ?
ஐயோ, அப்படி ஒரு விஷயத்தையே மறந்து போயிட்டோமே. உண்மையே பாத்துருப்பாவ்ளோ. என்ன தலையை கீழ போட்டுட்டா? எல்லாம் பார்த்துட்டு தான் உங்க கிளாஸ் கவுன்சிலர் எங்களை கூட்டிட்டு வர சொன்னவ.
சாரி டி மக்கா, உண்மைக்கு பாத்துட்டாவ்ளோ?
ஆமா, அதை பார்க்காம எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா நீ இப்படி இருக்க கூடாது ரஜி. உன்னை அந்த பிள்ளை எவ்வளவு நம்பிச்சு உன் கிட்ட தானே இருந்தா. ஆனா இப்படி பண்ணது உனக்கு எப்படிதான் இது வந்தம்மா?
எட்டி நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது பத்துக்க. சந்தியாளுக்கு கொடுக்கறதுக்காண்டி தான் ஒரு பையன் எங்க பஸ் ஸ்டாப்ல வச்சு என்கிட்ட தந்தான். நான் வந்துட்டு பஸ்ல ஏறிட்டு சந்தியாட்ட என்ன தெரியுமா சொன்னேன், இது எனக்கு என் ஆளு தந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீன் போட்டேன். சரி எப்படி சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. ஆனா உண்மைக்கு அதை தந்தது வந்து சத்தியாளுக்கு ஆளு தான்.
என்னது சந்தியாளுக்கு ஆளா?
ரெனிவா நம்மளுக்கே டிஸ்ட் வச்சிட்டு இருக்கா பத்துக்க. அவ சொல்லியதெல்லாம் நம்பாத.
ஆனாலும் எப்படி சொல்லியே வருடி?
என்ன ரஜி சொல்லிட்டு இருக்கா? அவளுக்கு அப்படி ஆள் ஒண்ணும் கிடையாது. அப்படி இருந்திருந்தானே என்கிட்ட சொல்லிருப்பாள. நாங்க அவளுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தானே, எங்ககிட்ட எதையுமே மறைக்க மாட்டா. இதெல்லாம் எங்ககிட்ட அவ சொல்லவே இல்லையே. இது அந்த பையன் அவளை லவ் பண்ணிது அவளுக்கு தெரியுமானே எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் ஏறும்போது அந்த பையன் தான் கொடுத்து அவட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு தந்தா பத்துக்க. அதை நான் வந்து அவள்கிட்ட கொடுக்காம நானே வச்சிருந்தேன். மாறி டீச்சர் செக் பண்ணும்போது அவ பேக்லேயே போட்டுட்டே இதான் நடந்தது. அது அவளுக்கு கொடுக்க வேண்டிய டெய்ரி மில்க் தான்.
சரி நீ இப்ப அந்த கதையெல்லாம் விடு. நீ தானே டைரி மில்க் தூக்கி போட்டா, அதை வந்து கிளாஸ் கவுன்சிலர்ட்ட நீயே சொல்லிரு.
சொன்ன மாதிரியே எங்க அம்மா அப்பாவெல்லாம் வர வச்சிருவா பட்டி. எங்க அம்மா அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
அப்ப சந்தியாளுக்கு அம்மா அப்பா அப்படி கிடையாதோ? என்னடி நீ நினைச்சிட்டு இருக்கா? அவி அம்மா பாவம் தெரியுமா?
ஏடி எனக்கும் பிரச்சனை வராத மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா சொல்லு.
நீ முதல்ல கிளாஸ் கவுன்சிலர்ட்ட வந்து இதை மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிடியோம்.
பாத்துக்கிடுவீங்களா? எங்க அம்மா அப்பாவெல்லாம் வர சொல்லிடக்கூடாது பாத்துக்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறியோம் டி. ஆ அப்பனா சொல்லி.
சரி வா. என்ன ரெனி இப்படி ட்விஸ்ட் வச்சிட்டு இருக்கா இவா? ஒன்னும் தெரியலட்டி, எல்லாமே சந்தியிட்ட கேட்டாதான் தெரியும். சரி போய் கேப்போம். ஆ
ஏடி எங்க போகணும்னு தெரியல, காலேஜ் ஃபுல்லா சுத்திட்டு கிடக்கும் நம்ம.
ஏக்கா சந்தியா ஈஸியா படிக்காம தானே சொன்னியே, அப்பனா இந்த பிளாக் தான்க்கா.
அப்ப இதுக்குள்ளேயம்மா போகணும்?
ஆமா, உள்ள போய் பாப்போம்.
ஆ வா. என்ன சொல்லுவாங்களோ யாது சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு எனக்கு. ஏடி அங்கே இரு, சந்தியாளுக்கு அம்மா வரவ பாரு.
ஆமா அதான் ஹச்சோடி கூப்பிட்டு விட்டாவலாம்ல.
எதுக்கு?
அதான் மேம் பேக் செக் பண்ணும்போது ஏதோ மாட்டிட்டாங்களாம். அவட்ட கேட்டதுக்கு அவ சொல்லியா ரெஜிக்குள்ளது அப்படின்னு சொல்லியா.
இதெல்லாம் எப்ப நடந்து?
நம்மள லேப்ல இருக்க சொன்னா தெரியுமா? அப்பதான் வந்து பேக்ல செக் பண்ணிருக்காவட்டி.
அப்படியா?
ம்
ஏடி எங்க போகணும்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்க வேணாம், போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ
சந்தியா அம்மா இங்க வாங்க.
ஆ வாரேன் வாரேன்.
சந்தியா கிளாஸ் அம்மா நீங்க?
ஆமா ஆண்டி,
சந்தியா ஃப்ரெண்ட்ஸ் தான் நாங்க.
உங்க ஹச்ஓடி ரூம் எங்கம்மா இருக்கு?
இன்னும் அப்படியே போங்க வந்துரும்.
ஆ சரி சரி. சந்தியா எங்க இருக்கா?
அவ கிளாஸ்ல தான் இருப்பா, மேல மாடியில. ஓ மாடிக்கு போகணுமா? ஆமா, நீங்க ஹச்ஓடி ரூம் போங்க, நான் அவளை கூப்பிட்டு வரேன். ஆ சரிம்மா, அவளை கொஞ்சம் கூட்டிட்டு வா. ஆ சரி ஆண்டி. மினி வா போவோம்.
ஆ சரிக்கா.
சீக்கிரம் இந்த பஜ்ஜியை தின்னு தொலையாண்டி, போய் கூட்டிட்டு வருவோம் அவளை.
ஆ சரி. ம் போமா.
ஆ.